தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அதாவது மனிதனாக பிறந்தவன் இந்த ஒரு முறையை மட்டும் மறக்கவே கூடாது. அதாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது. இந்த தர்ப்பணம் செய்வதில் பல வகைகள் உண்டு. அதாவது ஆடி மாசம், தை மாசம், இந்த மாதிரி ஒரு திதிகள், இறந்த திதிகள், இந்த மாதிரி நாட்கள்ல தர்ப்பணம் கொடுப்பது உண்டு, திதிகள் கொடுப்பதுண்டு. ஆனா மகாலயபட்ச அமாவாசைன்னு ஒண்ணு இருக்குது. அந்த மகாலயபட்ச அமாவாசையில கண்டிப்பா தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். இந்த மகாலயபட்ச அமாவாசைனா என்னன்னு பாத்தீங்கன்னா, அது எப்பயில இருந்து ஸ்டார்ட் ஆகும், அது எதுக்காக பண்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபங்கள் நீங்குவதற்காகவும் நம்மளுடைய முன்னோர்களின் ஆத்மா வந்து சாந்திப்படுத்துவதற்காகவும் இந்த ஒரு தினத்தையும் பயன்படுத்துறாங்க. அதே போல இந்த வீடியோ பாக்குற நீங்க தொடர்ந்து பாக்குறீங்க, இந்த சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. அதாவது ஆவணி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினம் இருக்குங்க இல்லையா, அந்த பௌர்ணமி தினத்திலிருந்து மறுநாள் இருக்கு இல்லையா பிரதமை, அந்த தினத்திலிருந்து புரட்டாசி மாசம் வரக்கூடிய அமாவாசை தினம் வரைக்கும் மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த பதினைந்து தினங்களும் நாம வந்து முன்னோர்களுக்கு தினம்தோறும் தர்ப்பணம் கொடுத்தே ஆகணும். இந்த பதினைந்து தினங்களும் முறையா நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்பதுல ஒரு ஐதீகம் உண்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க, இந்த பதினஞ்சு நாள் தொடர்ந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்கலாமான்னு கேட்டீங்கன்னா கொடுக்கலாம். ஆனா இந்த பதினைந்து தினங்களும் தொடர்ந்து கொடுங்க, ஒரு மாற்றம் நிகழும், கண்டிப்பா நிகழும். ஏன்னா என்னுடைய அனுபவங்களை தான் நான் சொல்றேன். நிறைய பேர் இதை செஞ்சு அனுபவிச்சிருக்கிறாங்க, அந்த வகையில நான் சொல்றேன். பல பேர் வந்து புரோகிதரை வச்சு தர்ப்பணம் கொடுப்பாங்க. சில பேர் வந்து பண வசதி இருக்காது, நம்ம சாதாரணமா கொடுப்பாங்க. இப்ப நான் பாத்தீங்கன்னா அது நானா தான் கொடுத்துப்பேன், நான் புரோகிதர்கிட்ட யார்ட்டையும் போறது இல்லை. இந்த பதினைந்து தினங்களும் காலையிலே எந்திரிச்சு காவிரி கரையாத்துல இல்லையோ கடல்லையோ போய் குளிச்சுட்டு நான் அங்க எப்படி பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு தாம்பலம் இருக்குங்க இல்லையா, சின்ன தாம்பலம். அந்த சின்ன தாம்பலத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஐந்து ரூபா காயினோ இல்ல ஒரு ரூபா காயினோ, அந்த ஒரு ரூபா காயின் முதல் நாள் வச்சீங்கன்னா அந்த ஒரு ரூபா காயின் தான் இருக்கணும். அஞ்சு ரூபா காயின் வச்சீங்கன்னா அந்த அஞ்சு ரூபா காயின் தான் இருக்கணும், சரிங்களா? இந்த அஞ்சு ரூபா காயினை வச்சுக்கோங்க. பச்சரிசி இருக்குங்க இல்லையா, அந்த பச்சரிசியும் வெல்லத்தையும் கொஞ்சம் இடிச்சு ஒரு கவர்ல வச்சுக்கோங்க, இல்ல ஒரு கிண்ணத்துல வச்சுக்கோங்க. வெள்ளை சாதம் கிடைச்சதுன்னா காலையில சமைக்க முடிஞ்சதுன்னா வெள்ளை சாதமும் எள்ளும் கலந்து அது ரெண்டும் உருண்டை பிடிச்சி அங்க வச்சுக்கணும். இந்த தாம்பலத்துல அஞ்சு ரூபா காயினை வைக்கிறோம். இந்த காயினை வச்ச பிறகு எள்ளு எடுத்துக்கணும். இடது கையில தண்ணி எடுத்துக்கணும், ஒரு சொம்புல தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய முதற்கடவுளான விநாயகர் பெருமானை வேண்டிக்கணும். அடுத்தது நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கணும். அடுத்தது நம்மளுடைய முன்னோர்களை வேண்டிக்கணும். இந்த முன்னோர்களை வேண்டிக்கிட்ட பிறகு நமக்கு சந்ததிகள் பெயர் தெரியாது. அதாவது முன்னோர்களுடைய ஒரு சில தலைமுறைகள் தெரியும், அதுக்கு முன்னாடி உள்ள தலைமுறைகள்லாம் தெரியாது. என்னுடைய அப்பா அம்மா நான் வந்து தெரிஞ்சோ தெரியாமலே தவறு செய்திருக்கலாம், நான் பெற்றோரை கவனிக்காம கூட இருந்திருக்கலாம். அதெல்லாம் இப்ப மனம் வருந்தி நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னுடைய பெற்றோர்களின் ஆத்மா சாந்தி அடையணும், என்னுடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் இறைவா அப்படின்னு சொல்லி நாம வந்து என்ன பண்ணணும், அந்த எள்ளை வந்து கரைக்கணும். ஒரு மூணு தடவை கரைச்சா போதும், ரொம்பலாம் வேண்டாம். அப்படி ஒருவேளை எள்ளு வந்து முக்கியமா நம்ம கையில இருக்கக்கூடாது, அதை முதல்ல பார்த்துக்கணும். இப்ப எள்ளு கையில இல்லாத அளவுக்கு தண்ணியை ஊற்றி இந்த கட்டை விரல் இருக்குங்க இல்லையா, இந்த கட்டை விரல் இந்த கட்டை விரல தண்ணி இப்படி தண்ணி இப்படி தண்ணியை ஊற்றி இப்படி இந்த கட்டை விரல அதை ஊற்றணும். அந்த எள்ளு எல்லாம் அந்த தண்ணியில தாம்பளத்தை போயிடுமா? அந்த தாம்பளத்துல போன பிறகு என்ன பண்ணணும், அந்த அஞ்சு ரூபா காயின் எடுத்து நீங்க வச்சுக்கணும், சேமிச்சு வச்சுக்கணும். டெய்லியும் சேமிச்சு வச்சுக்கணும். அஞ்சு ரூபா காயின் எடுத்து பதினஞ்சு காயின் வரும் இல்லையா, அஞ்சு ரூபா காயின். அதை விட்டு என்ன பண்ணணும், அடுத்தது அந்த தண்ணியும் எள்ளையும் எடுத்தாந்து ஆத்துலயோ இல்ல கால்படாத இடத்துலயோ விட்டுடணும். ஆத்துல விட்டோம்னா ரொம்ப நல்லது, கடல்ல விட்டாலும் நல்லதுதான், சரிங்களா? அது விட்ட பிறகு என்ன பண்ணணும், அந்த அஞ்சு ரூபா காயின் எடுத்துட்டு வந்து நேரா சிவன் கோயிலுக்கு போகணும். சிவன் ஆலயத்துக்கு சென்று சிவனை வழிபாடு செய்து விட்டு உங்களால முடிஞ்ச யாருக்காவது ஒரு ரெண்டு பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பசுமாடு ஏதாவது பார்த்தீங்கன்னா அது கண்ணோட இருக்கக்கூடிய பசுமாடா இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த பசுமாட்டுக்கு ஏதோ கீரையோ வாழைப்பழமோ ஏதோ வாங்கி கொடுத்து அன்றைய தினத்துல வந்து விரதம் இருந்து, அதாவது விரதம்னா நீங்க சாப்பிடாம இருக்கணும்னு சொல்ல வரல, அசைவம் சாப்பிடக்கூடாது. இந்த பதினைந்து தினங்களும் அசைவம் சாப்பிடக்கூடாது. அந்த தினத்துல விரதம் இருந்து அன்னைக்கு நாளை கழிக்கணும். அதே போல மறுநாளும் தொடர்ந்து இதே போல நீங்க செஞ்சுட்டு வரணும். இப்படிலாம் அந்த பதினஞ்சு தினங்களும் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், நம்முடைய முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும் என்பதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதனால இதை வந்து நீங்க மறக்காம கண்டிப்பா செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில மேன்மேலும் நல்ல நிலையை அடையலாம் என்று சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.